பிரீமியம் பிளாட் வில்லா மனைகள் விற்பனையில் முன்னணி நிறுவனமான கேசிபி ப்ரமோட்டர்ஸ் தனது புதிய கேசிபி கார்டன் ப்ராஜெக்டை கோவை மேட்டுப்பாளையம் சாலையிலிருந்து ஐநூறு மீட்டரில் காரமடை காந்தி நகரில் நான்கு புள்ளி ஐந்து ஏக்கரில் பிரம்மாண்டமான முறையில் துவக்கியுள்ளனர். இதற்கான துவக்க விழாவில் சின்னத்திரை பிரபலங்கள் மணிமேகலை மற்றும் பாலா ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிய ப்ராஜெக்ட் குறித்து கேசிபி ப்ரமோட்டர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்கள் கே சி பழனிசாமி, உமா மகேஸ்வரி மற்றும் டாக்டர் நிஷாந்த் பாலாஜி ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். டிடிசிபி மற்றும் ஆர்இஆர்ஏ அங்கீகாரம் பெற்ற பிரீமியம் பிளாட்கள் மற்றும் வில்லா பிளாட்கள் இரண்டு சென்ட் முதல் ஐந்து புள்ளி ஐந்து சென்ட் வரை விற்பனைக்கு தயாராக உள்ளது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளுக்கு மத்தியில் உடனடியாக வீடு கட்டி குடியேற தயார் நிலையில் உலகத்தரம் வாய்ந்த வசதிகளுடன் அமைந்திருப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக பிரம்மாண்டமான நுழைவாயில், முப்பத்தி மூன்று அடி தார் சாலை, காம்பவுண்ட் சுவர், சோலார் தெருவிளக்கு, தனிப்பட்ட குடிநீர் இணைப்பு, குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, நடைபாதை, வடிகால் வசதி, மேல்நிலை நீர் தேக்க தொட்டி, ஷட்டில் கோர்ட், கோவில், இருபத்தி நான்கு மணி நேர கண்காணிப்பு கேமரா மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர செக்யூரிட்டி வசதி போன்ற இருபதற்கும் மேற்பட்ட வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கேசிபி கார்டன் அருகிலேயே பள்ளிகள் மற்றும் அரசு கலை அறிவியல் கல்லூரி மற்றும் மருத்துவமனை போன்ற அனைத்து வசதிகளும் அருகில் உள்ளவாறு ஊட்டி மெயின் ரோட்டில் மிக சிறந்த இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது.
வணக்கம், நான் கேசி பழனிசாமி, கேசிபி கேசிபி ப்ரமோட்டர்ஸோடைய மேனேஜிங் டைரக்டர். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா காரமடையில் காந்தி நகருக்கு மிக அரு அருகாமையில் சுற்றி வீ சுற்றிலும் வீடுகள் சூழ்ந்த இடத்துல ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் இந்த இடம் உருவாக்கி இருக்கிறோம். இந்த இடம் வந்து மொத்தம் நாலரை ஏக்கரு. இதில் வந்து தார் ரோடு, ட்ரைனேஜு, நல்ல குடிதண்ணீர் வசதி, ரொம்ப அருமையான வாட்டர் வந்து இங்கே ரொம்ப பிரமாதமான வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. அப்புறம் இங்கே பார்க்கெல்லாம் பண்ணியிருக்கிறோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங்க்கு தனியாக பேசேஜ் கொடுத்துருக்குறோம். சில்ட்ரன்ஸ் பார்க்கிங் இருக்குது. சிசிடிவி கேமரா சர்வலன்ஸ் பண்ணியிருக்கிறோம். உள்ளே வந்து மார்னிங் வாக்கிங் போகிறவங்க மற்ற டைமுக்கெல்லாம் வந்து உள்ள மியூசிக் சிஸ்டத்துலேருந்து எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே எந்த ஃபெசிலிட்டி இல்லை அப்படிங்கிற எந்த ஒரு சூழ்நிலையுமே இங்கே வாங்குறவங்களுக்கு ரொம்ப அருமையான சுச்சுவேஷனில் இயற்கை சார்ந்த சூழ்நிலையில் நான் நகரோட நடுமத்தியத்தில் கொடுத்துருக்குறோம். காரமடை ரங்கநாதர் அப்படின்னா காரமடைக்கு ஃபேமஸ். காரமடையில் கேசிபி கார்டன்னா இங்கே சுற்றிலும் இல்லாத அளவுக்கு இந்த சைட்டில் எல்லா வகையிலும் எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்குறோம். நீங்கள் இங்கே இருக்கிறதுல இங்கே வாங்குற மக்கள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விட வைக்கிறேன். இந்த ஏரியாவில் எல்லா சைட்டையும் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக நம்ம சைட்டுக்கு வாங்க.
இங்கே இருக்கிற ஃபெசிலிட்டி, இங்கே இருக்கிற அட்மாஸ்பியர் வேறு எந்த இடத்துலையுமே இருக்காது. வீடுங்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்நாள் கடமை. அந்த வீடு உருவாக்குறது அந்த இடத்துல இருக்கிற ஒரு இடத்த பொறுத்து, அந்த இடத்துல வந்து அவங்க வாழ்நாள் பூரா இங்கே தங்க போகிறாங்க. அதுக்கு எங்ககிட்ட விலை அதிகம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. விலை அதிகமே இல்லை. நாங்கள் வாங்கினதுக்கு இருக்கிறதுல நான் நாங்கள் பண்ணியிருக்கிற ஃபெசிலிட்டிக்கு மிக அதிகமான ஃபெசிலிட்டி கொடுத்துருக்குறோம். ஸோ வீடுங்கிறது வாழ்நாள் கனவு. வாங்க, கேசிபி கார்டனுக்கு வாங்க, நல்ல இடத்த பர்ச்சேஸ் பண்ணுங்க, நல்ல அருமையான சூழ்நிலையில் இருங்க. இங்கே லீகல்ல இருந்து லீகல் புக்கு எவ்ரி திங் நாங்கள் வந்து இங்கே கம்ப்ளீட்டாக வச்சுருக்கிறோம். நீங்கள் பேங்க்கு, இங்கே பேங்க் லோன், இங்கேயே இங்கே பேங்கர்ஸ் இருக்காங்க, எட்டு ஒன்பது பேங்க் இருக்காங்க, நேஷனலைஸ்டு பேங்க், ப்ரைவேட் பேங்க் எல்லா இதுவுமே இருக்குங்க. வணக்கம். மொத்தம் இதில் வந்துங்க நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, எண்பத்தி ஆறு சென்ட் இருக்குது. ரெண்டு சென்ட்டிலிருந்து ஆறு சென்ட் வரையிலும் தனித்தனி மனைகளாக பிரிச்சிருக்கிறோம். எல்லாமே இண்டிவிஜுவல் சப்டிவிஷன் ஆயிட்டுதுங்க. வாங்குறவங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் அவங்க பேருக்கு இண்டிவிஜுவல் பட்டா வந்துடும். ரெண்டு சென்டிலிருந்து ஆறு சென்ட் வரையில் இருக்குங்க. எண்பத்தி ஆறு சைட்டு இது இல்லைங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு நம்மளது இனாகிரேஷன் வச்சிருக்கிறோம். விஜய் டிவியிலிருந்து அவர் தம்பி பேர் என்ன, பாலா, மணிமேகலை ரெண்டு பேர் வர்றாங்க. இன்னைக்கு ஓப்பனிங் வச்சுட்டு இந்த விலையை குறைச்சலான விலை கொடுக்குறோம். இன்னொரு டென் டேஸ் ஆனால், ஏன்னா எங்களுக்கு கொடுத்துருக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண ரேட்டுக்கு இதுக்கு ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்கிறோம். இப்போ அறிமுக விலை இவங்க எல்லாத்துக்கும் சலுகை விலையில தான் இப்போ இன்னைக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறோமுங்க. சார், கேசிபி கார்டன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்டில் காரமடைக்கும் மேட்டுப்பாளையத்துக்கும் நடு மத்தியில் ஆசிரியர் காலனின்னு இருக்குங்க. ஆசிரியர் காலனிக்கு அருகில் காந்தி நகர், காந்தி நகர் மகாத்மா காந்தி அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. காந்தி நகர் பஸ் ஸ்டாப்ல இருந்து நியர்பை, அங்கிருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம போர்டெல்லாம் இருக்கும். அங்கிருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் டவுன், ஒரு கிலோமீட்டர் இல்லை சாரி ஐநூறு மீட்டர் அதுக்குள்ளேயே இருக்குங்க. காரமடையிலையும் மேட்டுப்பாளையத்துக்கும் நடுமத்தியில் நகருக்குள்ளே இருக்குது கேசிபி கார்டன். ஆ பாருங்க, மனை விரும்புவோர் வே மனை வேண்டும் என்று விரும்புவோர் cell number nine eight four two seven triple four one seven, nine eight four two seven triple four one seven. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க, மனையை பார்வையிட்டுட்டு அப்புறம் முடிவெடுங்க.